Thaiveedu, February 2023. நைரோபியின் தேசிய பூங்கா. எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பிஐயா. ஆப்பிரிக்காவில் உள்ள கென்யா நாட்டின் தலைநகராக நைரோபி இருக்கின்றது. நைரோபி என்ற ஆறு ஒன்று இந்த நகருக்கூடாக ஓடுவதால் இந்த நகர் நைரோபி என்ற பெயரை பெற்றது. மாசாய் மொழியில் நைரோபி என்றால் குளிர்ந்த நீர் என்று பொருள்படும். நைரோபி நகருக்கு தேவையான நீர் வளத்தை இந்த ஆறு கொடுக்கின்றது. கிழக்கு ஆப்பிரிக்காவில் 13ஆம் நூற்றாண்டில் பிரபலமாக இருந்த அயூரான் ராச்சியம் ஆரிய சக்கரவர்த்தி காலத்தில் யாழ்ப்பாண ராச்சியத்தோடு வணிக தொடர்பு கொண்டிருந்ததும் இங்கே குறிப்பிடத்தக்கது. தற்போது உள்ள சோமாலியா, எதியோப்பியா, கென்யா போன்ற பகுதிகளை அயூரான் ராச்சியம் 13ஆம் நூற்றாண்டு தொடக்கம் 16ஆம் நூற்றாண்டு வரை கொண்டிருந்தது. அக்காலத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து அயூரான் ராச்சியத்திற்கு கருவா ஏற்றுமதி செய்யப்பட்டது. ஆப்பிரிக்காவின் கிழக்கு கரையோரத்தில் இருக்கும் மொம்பாசா துறைமுகம் அக்காலத்தில் பிரபலமாக இருந்ததாக வரலாறு குறிப்பிடுகின்றது. இந்த துறைமுகம் சுமார் 320 மைல்களுக்கு அப்பால் கிழக்கே இந்து சமுத்திர கரையில் இருக்கின்றது. எகிப்தில் இருந்துதான் நான் பயணத்தை மேற்கொண்டேன். எகிப்தின் தலைநகராக கைரோவில் இருந்து விமானத்தில் நைரோபி செல்வதற்கு சுமார் 2200 மைல்கள் கடந்து செல்ல வேண்டும். இதற்கு சுமார் 6 மணித்தியாலங்கள் எடுக்கின்றது. நைரோபி சுமார் 14,000 மக்களை கொண்டிருந்தது. தற்போது 4 மில்லியன் மக்கள் இங்கே வசிக்கிறார்கள். தேசிய மொழியான சுவாஹிலி மொழியும் ஆங்கிலமும் அரச மொழியாக இங்கே இருக்கின்றன. 1899ஆம் ஆண்டு மொம்பாசாவில் இருந்து நைரோபிக்கு தொடர்வண்டி பாதை அமைக்கப்பட்டதால் கென்யாவின் பொருளாதார நிலையில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட தொடங்கின. தொடர்வண்டி பாதை அமைப்பதற்கு பிரித்தானியர்களால் இந்திய தொழிலாளர்கள் இங்கு கொண்டு வரப்பட்டனர். கிராமப்புறங்களிலிருந்து வேலை தேடி மக்கள் நைரோபிக்கு வருவதால் நைரோபி வீதி போக்குவரத்து வட்டச் சுற்றுமுறையை கொண்டிருப்பதால் மிகவும் நெரிசலான சாலைகளை கொண்டிருக்கிறது. ஊழலும் லஞ்சமும் இந்த நகரில் மலிந்து காணப்படுவதால் நகரத்தில் குற்றச்செயல்கள் அதிகமாக காணப்படுவதாக குறிப்புகள் தெரிவிக்கின்றன. நைரோபியில் இந்திய வம்சாவளியினர் சுமார் 1 லட்சத்துக்கு மேல் இருக்கிறார்கள். இவர்களில் சிலர் செல்வந்தராகவும் கல்வி அறிவு கொண்டவர்களாகவும் பணியில் உயர் பதவி கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். முருகன் கோயில், ஐயப்பன் கோயில் போன்ற வழிபாட்டு தலங்களும் இங்கே இருக்கின்றன.
தமிழ் பண்பாட்டு மன்றம் ஒன்று தமிழ் ஆர்வலர்களால் உருவாக்கப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. தமிழ் மொழியில் பற்றுக்கொண்ட சிலர் இணைந்து நேரடியாகவும் இணைய வழியாகவும் தமிழ் மொழியை இங்குள்ள தமிழ் சிறார்களுக்கு கற்பிக்கிறார்கள். தமிழ் பெண்களை இணைத்து பூவையர் பூங்கா என்ற ஒரு குழுமத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அவ்வப்போது சிறார்கள் பங்கு பெற்றும் தமிழ் கலை நிகழ்ச்சிகளும் இங்கே இடம்பெறுகின்றன. மாசிமாராவில் நான் தங்கியிருந்த ஹோட்டல் ஒன்று இந்திய வம்சாவளியினருக்கு சொந்தமானது. நைரோபியில் இரவு உணவுக்கு அவர்கள் என்னை அழைத்துச் சென்ற இடமான ஜிஞ்சரெட் ரெஸ்டாரண்ட் உணவகமும் ஒரு இந்தியருக்கு சொந்தமானது. அங்கே பல இந்திய இளம் தலைமுறையினரை சந்தித்தேன். இவர்களில் அநேகமானவர்கள் இந்துக்களாக இருக்கிறார்கள். சிலர் பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். வேறு சிலர் தொலைக்காட்சி பெரிய திரையில் இந்திய குழு விளையாடும் துடுப்பாட்ட நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தார்கள். இதுபோல அங்கே வர்த்தகத்தில் ஈடுபட்டிருக்கும் பலர் குடும்பமாக அங்கு வந்திருந்தார்கள். நாட்டில் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்களால் 1962ஆம் ஆண்டு சுமார் 1,79,000 இருந்த இந்திய சமூகத்தினர் 1979ஆம் ஆண்டு 78,000 குறைந்திருந்தனர். 1982ஆம் ஆண்டு அரசியல் காரணங்களுக்காக இந்தியர்களின் உடைமைகளுக்கு சில குழுவினரால் பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டது. 2013ஆம் ஆண்டு ஏற்பட்ட கலவரத்தில் ஒரு போராளி குழுவினரால் 67 இந்தியர்கள் கொல்லப்பட்டனர். இத்தனைக்கும் மத்தியில் 2016ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது சுமார் 3 லட்சம் ரூபாவை வெள்ள நிவாரண நிதிக்காக நைரோபியில் இயங்கும் தென்னிந்திய கலாச்சார சமூகத்தினர் சேகரித்து கொடுத்திருந்தனர். நைரோபி பல்கலைக்கழகம், கென்யாட்டா பல்கலைக்கழகம், மல்டிமீடியா பல்கலைக்கழகம், இஸ்ரத்மோ பல்கலைக்கழகம் போன்றவை இங்கேதான் இருக்கின்றன. கென்யாட்டா பல்கலைக்கழகத்தில் 70,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கற்கிறார்கள். இங்கே உயர் படிப்பிற்காக 63 வளாகங்கள் இருக்கின்றன. இதில் 30 பொது வளாகங்களாகும். இங்குள்ள 44 பல்கலைக்கழக வளாகங்களில் மாஸ்டர்ஸ் என்ற தராதர உயர்கல்வி கற்க வசதியுண்டு. 12 வளாகங்களில் கலாநிதி பட்டப்படிப்பு படிக்க முடியும். பிரித்தானியாவின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்ததால் அநேகமானவர்களால் ஆங்கிலத்திலும் உரையாட முடிகின்றது. இங்கே 1946ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட தேசிய பூங்கா நைரோபியில் இருந்து தெற்கே சுமார் 5 மைல் தூரத்தில் உள்ளது. சுற்றுலா பயணிகளை கவரும் இடமாகவும் இது இருக்கின்றது.
மாசிமாராவுக்கு செல்ல வசதியும் நேரமும் இல்லாதவர்கள் இந்த தேசிய பூங்காவுக்குத்தான் செல்கிறார்கள். சுமார் 400க்கு மேற்பட்ட விலங்குகள், பறவை இனங்களை இங்கே காண முடியும். குரங்கு, எருமை, காண்டாமிருகம், வரி குதிரை, தீக்கோழி, சிங்கம், சிறுத்தை, நீர் யானை, ஒட்டகச்சிவிங்கி, மான் வகைகள் போன்ற மிருகங்களை இங்கே காண முடியும். யானைகள், காண்டாமிருகம் போன்றவற்றின் சரணாலயமும் இங்கே பூங்காவின் வாசலில் இருக்கின்றன. வானம் தெளிவாக இருந்தால் கென்யா மலை, கிளிமஞ்சாரோ மலை போன்றவற்றை நைரோபியில் இருந்தே பார்க்க முடிகிறது. 1910ஆம் ஆண்டு இங்கே ஆரம்பிக்கப்பட்ட தேசிய அருங்காட்சியகம் மிகவும் பிரபலமானது. ஆப்பிரிக்க வரலாறு, கலாச்சாரம், இயற்கை மற்றும் ஓவியங்களுக்கு புகழ் பெற்றது. நாங்கள் அங்கே நின்றபோது 13வது ஓவிய கண்காட்சியும் கலாச்சார நடனமும் இடம்பெற்றன. வாசலில் பெரிய டைனோசரின் உருவச்சிலையை காட்சிக்கு வைத்திருக்கிறார்கள். கற்கால மனிதர்கள் பாவித்த சில பொருட்கள் அடையாளப்படுத்தப்பட்டும் இங்கே கண்டெடுக்கப்பட்ட 1.6 மில்லியன் வருடங்களுக்கு முற்பட்ட ஆதி மனிதரின் எலும்புக்கூடும் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. 25 மில்லியன் வருடங்களுக்கு முற்பட்ட மண்டையோடும் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. குரங்கிலிருந்து மனிதர் எப்படி உருமாறினார், முதன் முதலாக ஆதி மனிதரின் வாழ்க்கை இங்கேதான் ஆரம்பித்திருக்கலாம் என்பன போன்ற விவரங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இதைவிட ஆப்பிரிக்க மிருகங்களின் மாதிரி உருவ அமைப்புகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. பறவை இனங்களில் வேட்டையாடும் பறவைகள், தண்ணீர் பறவைகள், சூரிய பறவைகள் போன்ற வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. பல வகையான பாம்புகளின் காட்சியகமும் உண்டு. பயம் கொள்ளாவிட்டால் பாம்புகளுக்கு உயிரோடு இருக்கும் எலி, முயல் போன்றவற்றை உணவளிக்கும் காட்சிகளையும் நேரடியாக பார்க்கலாம். மேலும் முதலைகள், ஆமைகள் போன்றவையும் உயிரோடு இங்கே இருக்கின்றன. கென்யாவின் வரலாற்றையும் குறிப்பாக ஆதி பழங்குடி மக்கள் பிரித்தானியர் காலம், சுதந்திரத்துக்கு பிற்பட்ட காலம் என்று பிரித்திருக்கிறார்கள். உலகிலேயே பெரிய தந்தங்களை கொண்ட ஆமெட் என்ற கென்யா யானையின் மாதிரி உருவத்தையும் காட்சிக்கு தனியே வைத்திருக்கிறார்கள். திருத்த வேலைகளுக்காக இந்த காட்சியகம் 2005ஆம் ஆண்டு மூடப்பட்டு மீண்டும் 2008ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. காலை 8:30 மணி தொடக்கம் 5:30 மணி வரை எல்லா நாட்களும் காட்சியகம் திறந்திருக்கின்றது. இங்குள்ள பழங்குடி மக்களின் வீடு சூழ் பண்ணைக்கு ஒரு நாள் சென்றிருந்தேன். ஸ்வாஹிலி மொழியில் பொமாஸ் என்று இதை அழைக்கிறார்கள். சுமார் 23 வெவ்வேறு பழங்குடி இனத்தவர்களின் மாதிரி குடிசைகள் இந்த கிராமத்தில் தனித்தனி இடங்களில் இடம்பெற்றிருக்கின்றன.
பழங்குடி மக்களில் அதிகமானவர்கள் சுமார் 81 லட்சம் கிகுயு இனத்தவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் மொத்த தொகையில் 23 வீதமானவர்கள். புல்வெளிகளில் வாழும் மாசாய் பழங்குடியினர் 11 லட்சமாக இருக்கிறார்கள். இன்னும் ஒரு பழங்குடி இனத்தவரான டகாலோ பழங்குடியினரில் தற்போது 575 பேர்தான் இருக்கிறார்கள். இவர்களுக்கு பின் மிக பழமையான இவர்களின் மொழியும் விரைவில் அழிந்துவிடலாம். இங்குள்ள குடிசைகள் அநேகமானவை வட்ட வடிவமான அமைப்பை கொண்டிருந்தாலும் அவற்றின் வடிவமைப்பில் சில தனித்துவங்கள் இருப்பதை அவதானித்தேன். இதில் குடும்பத் தலைவனின் வீடு பெரிதாகவும் அதை அடுத்து முதலாவது மனைவி, இரண்டாவது மனைவி, மூன்றாவது மனைவி என்று எத்தனை மனைவிகளோ அத்தனை குடிசைகளும் அடுத்தடுத்து இடம்பெற்றிருந்தன. மந்தை வளர்ப்பதுதான் அவர்களின் தொழில் என்பதால் ஒவ்வொரு மனைவியின் வீட்டிற்கும் பக்கத்தில் அந்த மனைவியினுடைய மந்தைகளை அடைப்பதற்கான தொழுவங்கள் வேலிகளுடன் இருக்கின்றன. அந்த பழங்குடி கிராமத்துக்கு பொறுப்பானவர்தான் எங்களை அழைத்துச் சென்று இடங்களை காட்டினார். அவருடன் உரையாடிய போது அவர் தொலைவில் உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவர் என்றும் தொழில் நிமித்தம் இங்கே வந்து வாடகை வீடு எடுத்து குடும்பத்துடன் தங்கியிருப்பதாகவும் குறிப்பிட்டார். இந்த கிராமத்தில் இருக்கை வசதிகளுடன் கூடிய மிகப்பெரிய கலையரங்கம் ஒன்றும் இருக்கிறது. தினமும் இங்கு பல்வேறு பழங்குடியினரின் கலை கலாச்சார நிகழ்ச்சிகள் இடம்பெறுகின்றன. அன்று நடக்கவிருந்த கலை நிகழ்ச்சிக்காக கலைஞர்கள் பயிற்சி எடுப்பதையும் அழைத்துச் சென்று காட்டினார். அவர்களில் சிலர் பாட்டு பாட, சிலர் நடன பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்தனர். வார நாட்களில் 2:30 மணிக்கும் வார இறுதி நாட்களில் 3:30 மணிக்கும் நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன என்பதையும் குறிப்பிட்டார். அங்கிருந்த மைதானத்தில் எக்ஸ்போ பொருட்காட்சி நடப்பதற்கு தேவையான ஒழுங்குகளை அவர்கள் செய்து கொண்டிருப்பதையும் அவதானித்தேன். ஆப்பிரிக்க நாடுகளுக்கு செல்லும் போது அங்கீகரிக்கப்பட்ட வழிகாட்டி ஒருவருடன் செல்வது உங்களுக்கு பாதுகாப்பானது. நாங்கள் ஒரு வழிகாட்டியுடனேயே எல்லா இடங்களுக்கும் சென்றோம். 1998ஆம் ஆண்டு இங்குள்ள அமெரிக்க தூதராலயம் தாக்கப்பட்டது சிலருக்கு நினைவிருக்கலாம். ஹோட்டலில் தங்கி நின்ற போது சுற்றுலா பயணிகளிடமிருந்து பாதுகாப்பு சேவையில் உள்ள ஊழியர்கள் பற்றி பல அதிர்ச்சி தரும் செய்திகளை கேட்க முடிந்தது. அங்குள்ள அரச கட்டட பகுதியில் கடமையில் இருக்கும் போலீசாரே உங்களிடம் பணம் சுரண்டி விடுவார்கள் என்றும், குறிப்பாக கடும் நீல சீருடை அணிந்த பெண் போலீசாரிடம் கவனமாக இருக்கும்படியும் எச்சரித்திருந்தார்கள். குறிப்பாக உங்கள் அடையாள அட்டை, கடவுச்சீட்டை அல்லது செல்போனை வாங்கி வைத்துக்கொண்டு திருப்பி தருவதற்கு பணம் கேட்பார்களாம். இல்லாவிட்டால் நீதிமன்றில் பாரப்படுத்தப் போவதாக மிரட்டி பணம் பறிப்பார்களாம். குறிப்பிட்ட அப்பகுதிகளுக்கு வெள்ளை நிறத்தவர்கள் போவதை தவிர்ப்பதாகவும் அமெரிக்க பயணியொருவர் குறிப்பிட்டார்.
யுத்த காலத்தில் இலங்கையிலும் இது போன்ற அனுபவங்களை சிலர் எதிர்கொண்டிருக்கலாம். ஒரு சிலர் செய்யும் இப்படியான தவறுகளுக்காக எல்லா அதிகாரிகளையும் குற்றம் சாட்ட முடியாது. சுற்றுலா பயணிகளை ஊக்குவிக்கும் கென்யா அரசாங்கம் மறைமுகமாக லஞ்சம் பெறும் இப்படியான பாதுகாப்பு ஊழியர்களில் கவனம் செலுத்தி நாட்டின் பெயரை காப்பாற்றுவது நல்லது என தோன்றுகின்றது. இல்லாவிட்டால் நைரோபியில் நடக்கும் இது போன்ற சில கசப்பான சம்பவங்களால் நீண்ட நாட்களுக்கு கென்யாவின் சுற்றுலாத்துறை நிலைத்து நிற்காது என்றே எண்ண தோன்றுகின்றது.